அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பரிவர்த்தன யோகம் பெற்று பொருளாதாரத்தில் உச்சம் பெறப்போகும் மேசராசிக்கு அடுத்த முப்பது நாட்கள் இவை நடந்தே தீரும். அப்படி மேசராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சூரியன் புதன் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசி சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் புதன் அமர்வது யோகம் நிறைந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு மூன்றுக்குரியவன் லாபஸ்தானத்தில் அமரும் போது நீங்கள் நினைத்த பல காரியங்கள் நடந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. பணவரவு என்பது நன்றாக இருக்குங்க. ஊடக தொழிலில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதால சுபகாரிய முயற்சிகள் பலிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ள குரு உங்களுக்கு நீதி மற்றும் குடும்ப பிரச்சனைகளை சிக்கலுக்கு உள்ளாக்காமல் சுமூகமாக வைத்துக் கொள்வார். அரசாங்க அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் ராகு இருப்பதால் எதிர்பாராத செலவுகள் உண்டுங்க. உடல் நலன்ல கவனம் வேண்டும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. அதே போல புதிய முயற்சிகளை கவனமாக செய்ய வேண்டுங்க. வீண் அலைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. சகோதரர்களோடு கருத்து வேறுபாடு வர வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நெருங்கிய உறவினர்களுடைய ஒற்றுமை பாதிக்கப்படலாங்க. அதனால் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசினியர்களான உங்களுக்கு ராகுவை தவிர வேறு மற்ற அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறாங்க. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருப்பதால் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்குங்க. சூரியன் சனி அனுகூலமாக நிலை கொண்டுள்ளதால ஆரோக்கியம் என்பது இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ரோண ரோக சத்துருஸ்தானத்தில் கேது நிற்பதால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி வழி பிறக்குங்க. நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குது. உங்களுடைய முயற்சியில் பலன்கள் கிடைக்குங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணினுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு இருப்பதால் வீண் செலவுகளை உங்களால் தவிர்க்க இயலாது. குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால சுப நிகழ்ச்சிகள் மன நிறைவை அளிக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவானும் சுக்கிரனும் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கும் நிலையில பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால ஊதிய உயர்வு, பதவி உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அதே போல மேசராசி அன்பர்களுக்கு சலுகைகள் அதிகரிக்குங்க. தற்காலிக பணிகளில் உள்ள நண்பர்களுக்கு அவர்களது வேலையில் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு மாதமா இந்த மார்ச் மாதம் அமையிருக்கு என்பது கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மே மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை துணிந்து அதிகரிக்கலாங்க. புதிய விற்பனை நிலங்கள் திறப்பதற்கு அனுகூலமான மாதமா இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உதவியும் எளிதில் கிடைக்குங்க. உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு புதிய வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைப்பது உற்சாகத்தை தருங்க. சந்தை நிலவரம் உதவிகரமாக அமையுங்க. இந்த மாதம் முழுவதுமே சூரிய பகவான் அனுகூலமாக கொண்டுள்ளதால அரசாங்க கொள்கைகள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலர் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகளையும் கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருதுங்க இந்த மாதம் முதலுமே. இதனால இந்த மாதத்துல புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்துங்க. மக்களிடையே புகழ் அதிகரிக்கும். பாடகர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், நாட்டுப்புற பாடல்கள் ஆகியோர் நன்மை பெறுவாங்க. திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு சாதகமான ஒரு மாதமா அமைஞ்சிருக்குதுங்க. புதிய படங்களில் துணிந்து முதலீடு செய்யலாம். குரு சுக்கிரன் சுபபலம் பெற்று வலம் வருவதால் ஆன்மீகம், சரித்திரம், காதல், சமூக நலன், நாட்டுப்பற்று ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டுள்ள திரைப்படங்கள் அமோக வெற்றி பெற இருக்கு. மேசராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறை பெரும்பாலும் சுக்கிரன், செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய கிரகங்களுடைய சக்தியில் தாங்க இருக்குது. இவர்கள் சுக்கிரனும் செவ்வாயும் ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இப்போது கட்சியில் ஆதரவு பெருகுங்க. மக்களிடையே செல்வாக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல மேச ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு தொடர்பு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் இந்த மாதம் முழுவதுமே மாணவ மாணவியருக்கு சாதகமாக வலம் வருகிறாங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபட இருக்கு. நினைவாற்றலும் கிரகிப்பு திறனும் உயருங்க. ஒழுக்கமும் கட்டுப்பாடும் உள்ள மாணவர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு கிடைக்க இருக்குது. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு குடும்ப நினைவு மனதை வருத்துங்க. அதே போல ராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகரான செவ்வாய் அனுகூலமான நிலையில சஞ்சரிப்பதால தண்ணீர், உரம் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் தட்டுப்பாடு இருக்காதுங்க. அரசாங்க கொள்கைகள் சாதகமாக இருப்பதை சூரியனுடைய நிலை எடுத்து காட்டுது. அதே போல் கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. ஜனன கால தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகம் இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளுடைய நலன்களை பாதுகாக்கும் பொறுப்பு பெரும்பாலும் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களின் கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. இவர்கள் இருவரும் இந்த மாதம் முழுவதுமே சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால் விருப்பம் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற இருக்குதுங்க. மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகு ஒருவருக்கு மட்டும் பரிகாரம் செய்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.